ஹாய், இது டியூஸ்டே, அதாவது செவ்வாய்க்கிழமையோட மினி விலாக் தான். கார்த்திகை முடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த விளக்கை எடுத்து வைக்கிறதுக்கு எவ்வளோ சோம்பேறின்னு கேட்டிங்கன்னா இன்னி வரைக்கும் எடுத்து வைக்காமலே இருந்தேன். ஃபைனலாக அதை கழுவி எடுத்து வச்சாச்சு. அதை கழுவுறது தான் பெரிய டாஸ்க்கு. அதுக்கு நான் ஃபாலோ பண்ண ஒரு சின்ன டிப்ஸ் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நல்லா கொதிக்கிற வெந்நீரில் விளக்க ஃபுல்லாக போட்டு வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறிடுச்சு அப்படின்னா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடும். நல்லா சோப்பு போட்டு தேய்ச்சி கழுவி காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். விளக்கெல்லாம் க்ளீனாகவே கழுவிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு டின்னர் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா தோசையும் சட்னியும் தான். எத்தனை விதவிதமாக நம்ம விஷயங்கள் எவ்வளோ தான் பண்ணாலுமே, சிக்கன் அது இதுன்னு எவ்வளோ பண்ணாலும் தேங்காய் சட்னிக்கும் மொறு மொறுன்னு சுடுற தோசைக்கும் காம்பினேஷன் ஈடு என எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நல்லா கட்டியாக பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து போட்டு அரைச்ச சட்னியோட மொறு மொறுன்னு தோசை. நான் வந்து கொஞ்சமாக ஊறுகாய் வச்சு சாப்பிடுவேன், சூப்பராக இருக்கும். டின்னரும் முடிஞ்சிச்சு. இன்னொரு வீடியோவில்.